தர்மபுர ஆதீனம் கோவை ஈஷா யோகா மையத்திற்கு வருகை தந்தார். தியானலிங்கம் முன்பாக ஈஷா பிரம்மச்சாரிகளும் தன்னார்வலர்களும் ஆதீனத்தை பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். மாணவர்கள் தேவார பாடல்களை பாடினர். தியானலிங்கத்தில் நடைபெற்ற நாத ஆராதனையில் பங்கேற்றார். முன்னதாக சூரியகுண்டம், நாகா சன்னதி, லிங்க பைரவி சன்னதி ஆகிய இடங்களில் தரிசனம் செய்தார். ஆதியோகி திவ்ய தரிசனத்தையும் நேரில் கண்டு ரசித்தார். ஈஷா சமஸ்கிருதி பள்ளியையும் கோசாலையையும் பார்வையிட்டார். ஈஷா யோகா மையத்தில் திருமூலர் கூறிய 4 நெறிகளும் கடைபிடிக்கப்படுகிறது. திருமூலர், தாயுமானவர், பதஞ்சலி முனிவர் வரிசையில் நம்முடைய தருமை ஆதீனமும் யோக கலையை பயிற்றுவிக்கும் சேவையை செய்து வருகிறது. இக்கலையானது நம் சைவ சித்தாந்த மரபில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என 4 நிலைகளாக சொல்லப்படுகிறது. அத்தகைய மிகவும் அற்புதமான யோக கலையை சத்குரு உலகம் முழுவதும் பயிற்றுவித்து வருவது பாராட்டுக்குரியது. சிவபெருமான் விஷத்தை தான் சாப்பிட்டுவிட்டு அன்பர்களுக்கும் தேவர்களுக்கும் அமிர்தத்தை வழங்கினார். அதேபோல் மரங்கள் சுற்றுச்சூழலுக்கு கேடு தரும் கார்பன் டை ஆக்சைடை உண்டுவிட்டு மற்ற உயிர்களுக்கு உயிர் வாழ ஆக்சிஜனை வழங்குகின்றன. அந்த வகையில் மரங்கள் வளர்க்கும் சேவையை சத்குருவும் ஈஷா யோகா மையமும் மிகச் சிறப்பாக செய்து வருகின்றனர். யோகம், கல்வி, மரம் வளர்ப்பு, நாட்டு மாடுகள் வளர்ப்பு என பல சேவைகளை ஈஷா செய்கிறது. வாழ்க சத்குருவின் தொண்டு, வளர்க அவரின் பணிகள் என பாராட்டினார்.